ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயற்கணிதம் பாடத்தில் வரக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கு 3.5 பார்க்கலாம். பின்வரும் இயற்கணித கோவைகளை அதன் காரணிகளின் பெருக்கல் பலனாக எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ பி அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏக்கு மேலே நம்ம அடுக்கள் ஒன்றுமே கொடுக்கலன்னா அதனுடைய அடுக்கு 1 நம்ம வச்சுக்கிறணும். அப்போ ஏவை என்ன செய்யலாம், நம்ம காரணிகளாக பிரிக்கணும் அப்படின்னா காரணிகள் பெருக்கல் பலனாக எழுதணும் அப்படின்னா அதனுடைய அடுக்குகள் பார்ப்போம். இப்போ ஏனுடைய அடுக்கு 1, அப்போ நம்ம ஒரு தடவை போடணும், பெருக்கல் குறி போட்டுட்டு. அடுத்து பியின் அடுக்கு 2 போட்டிருக்கிறதுனால நம்ம 2 தடவை பியை எழுதிக்கலாம். இதான் வந்து அதனுடைய காரணிகளின் பெருக்கல் பலன். அடுத்து இரண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா -3 பி கியூவின் அடுக்கு 3ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ -3 அப்படிங்கிறது வந்து பகா எண், அதனால நம்ம அதை அப்படியே எழுதிடுவோம். -3ன்னு எழுதிட்டு பெருக்கல் குறி போட்டுட்டு பியின் அடுக்கு என்னது 1 இருக்கு, அப்போ ஒரு தடவை நம்ம பி எழுதிடுவோம். கியூவின் அடுக்கு 3 இருக்கிறதுனால நம்ம 3 தடவை கியூ எழுதுவோம். மூன்றாவதா என்ன கொடுத்துருக்காங்கன்னா 12 எம்மின் அடுக்கு 2 எண்ணின் அடுக்கு 2 பின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த 12 பார்த்தோம்னா அது வந்து பகா எண்ணம் இல்லை, வர்க்க எண்ணம் இல்லை. அதனால நம்ம என்ன செய்யணும், இந்த 12க்கு மீச்சிமா எடுக்கணும். 12 மீச்சிமா எடுத்தோம்னா இரண்டாவது வாய்ப்பாடுனால போடலாம், 6 2 12. திரும்ப இரண்டாவது வாய்ப்பாடுனால போடும்போது 3 2 6 வரும். இப்போ மூன்றாவது வாய்ப்பாடுனால போடும்போது 1 3 3 வரும். அப்போ நம்ம இதை எப்படி எழுதுவோம், மீச்சிமா 2 × 2 × 3 அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இந்த எண்ணை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த 12ங்கிற இடத்துல அதனுடைய பெருக்கல் பலனை எழுதுவோம். 2 × 2 × 3 எழுதிட்டு எம்மின் அடுக்கு 2 அப்படின்னு இருக்கிறதுனால எம் 2 தடவை எழுதிக்கலாம். எண்ணின் அடுக்கு 2, அதனால எண்ணை வந்து 2 தடவை எழுதுவோம். பியின் அடுக்கு 1ன்னு இருக்கிறதுனால பியை வந்து ஒரு தடவை எழுதிக்கலாம். அடுத்ததா எடுத்துக்காட்டு கணக்கு 3.6 பார்க்கலாம். A square minus B square is equal to A plus B into A minus B என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை காரணிப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதல் கணக்கு ஏயின் அடுக்கு 2 - 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க முற்றொருமையை நம்ம எடுத்து எழுதிக்கிருவோம். அதாவது A square minus B square is equal to A plus B A minus B எடுத்து எழுதியாச்சு. இப்போ நமக்கு இந்த முற்றொருமைப்படி நம்ம காரணிப்படுத்தணும் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ல இருந்து ஏனுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் நம்ம தனித்தனியாக எடுத்து எழுதணும். இப்போ ஏ ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ல ஏ ஸ்கொயர் தான் இருக்கு. இதுல இருந்து நம்ம ஏனுடைய மதிப்பு எடுக்கலாம். இப்போ ஏ ஸ்கொயர் அப்படின்றது ஏ இன்ட்டு ஏ. அப்போ நமக்கு ஏ மட்டும் வேணும் அப்படின்னா ஏ is equal to ஒரு ஏவை எடுப்போம், ஏ is equal to ஏ. அடுத்ததா இந்த பி ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1 கொடுத்துருக்காங்க. அப்போ 1 ஸ்கொயர், அதாவது 1 ஸ்கொயரை தான் அவங்க வந்து சுருக்கி 1ன்னு கொடுத்துருக்காங்க. 1 எத்தனை தடவை பெருக்கினாலும் 1 தான் வரும். அப்போ நம்ம எப்படி எழுதுவோம், பி ஸ்கொயர் என்னது 1 × 1. அப்போ நமக்கு பி மட்டும் வேணும் அப்படின்னா அதனுடைய 1 மட்டும் எடுத்துக்கலாம். 1 1 தான் வந்து பியினுடைய மதிப்பு. இப்போ ஏனுடைய மதிப்பு பியினுடைய மதிப்பு எடுத்தாச்சு. இப்போ A plus B A minus B வடிவத்தில் நம்ம எழுதணும். அப்போ நம்ம கொஸ்டின் எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் மைனஸ் 1 is equal to A plus B A minus B அப்படின்னு இருக்கு.
இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் 1ல் ஏயினுடைய மதிப்பு என்னதுன்னா ஏ. அப்போ ஏ ப்ளஸ் 1 ஏ மைனஸ் 1. இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் 1இன் காரணிகள் ஏ ப்ளஸ் 1 ஏ மைனஸ் 1 அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிடணும். அடுத்ததா இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். 9 k அடுக்கு 2 மைனஸ் 25 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம இந்த முற்றொருமைப்படி காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்தணும்னா நமக்கு ஏனுடைய மதிப்பு பியினுடைய மதிப்பு இப்போ எடுப்போம். இப்போ ஏ ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 9 k அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல இருந்து தான் நம்ம ஏயினுடைய மதிப்பு எடுக்கணும். இப்போ நம்ம இதை முதல்ல காரணிகளாக பிரிச்சுக்கலாம். காரணி பெருக்கப்பெல்லாம் எழுதிக்கிடுவோம். இப்போ 9 நம்ம 9 வந்து இதனுடைய வர்க்கமூலம், இரண்டின் வர்க்கமூலம் என்னது? 3 இன்ட்டு 3, 3 இன்ட்டு 3 இதுதான் வந்து இதனுடைய வர்க்கமூலம். 3 3 9ன்னு வரும். அப்போ k அடுக்கு 2 இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? கே இன்ட்டு கே அப்படின்னு சொல்லி எழுதிக்குவோம். இப்போ இதை வந்து பிரிச்சாச்சு. இப்போ நமக்கு ஏயினுடைய மதிப்பு மட்டும் தேவை. அப்போ ஏ வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னா இந்த 3ல் 1 இந்த கேல 1, அதாவது 3இன் அடுக்கு 2. இதை எப்படி எழுதுவோம் நம்ம? 3இன் அடுக்கு 2 கேயின் அடுக்கு 2ன்னு எழுதுவோம். அப்போ ஸ்கொயர் இல்லாமல் அதோட அடுக்கு இல்லாமல் நம்ம எழுதணும்னா 3k. அப்போ ஏயினுடைய மதிப்பு 3k. அடுத்ததா பியின் அடுக்கு 2 அப்படிங்கிற இடத்துல பி ஸ்கொயருங்கிற இடத்துல என்ன இருக்கு? 25 எழுதியிருக்காங்க. அப்போ இதனுடைய வர்க்கமூலம் இரண்டின் வர்க்கமூலம் எப்படி பிரிப்போம்? 5 இன்ட்டு 5ன்னு பிரிப்போம். அப்போ 5இன் அடுக்கு 2 தான் வந்து இதனுடைய வர்க்கம். அப்போ இது நமக்கு பி மட்டும் வேணும் அப்படின்னா 5, அதாவது ஸ்கொயர் இல்லாமல் அடுக்கு இல்லாமல் எழுதணும்னா 5. அப்போ நமக்கு ஏயினுடைய மதிப்பும் கண்டுபிடிச்சிருக்கோம், பியினுடைய மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதை வச்சு நம்ம அந்த முற்றொருமைப்படி பிரித்து எழுதலாம். இப்போ முதல்ல கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிடுவோம். Is equal to A plus B அப்படிங்கிற இடத்துல 3k plus 5, 3k plus 5, அடுத்ததா 3k minus 5. இப்போ அடுத்து 9k அடுக்கு 2 மைனஸ் 25இன் காரணிகள் 3k plus 5 3k minus 5 அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிடணும். இப்போ மூன்றாவது கணக்கு 64 எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் 81 ஒய்யின் அடுக்கு 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம இந்த முற்றொருமைப்படி நம்ம பிரிக்கணும்னா ஏனுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏயினுடைய அடுக்கு 2, அதாவது ஏ ஸ்கொயருங்கிற இடத்துல என்ன இருக்கு? 64 எக்ஸின் அடுக்கு 2ன்னு இருக்கு. 64 எக்ஸின் அடுக்கு 2ன்னு இருக்கு. இதை வந்து இதனுடைய வர்க்கம் மூலமா நம்ம பிரிக்க முடியும். எப்படின்னா 8 இன்ட்டு 8, 8 இன்ட்டு 8 பிரிச்சுக்கலாம். 8 8 64. அப்போ எக்ஸின் அடுக்கு 2ங்கிறத எப்படி பிரிக்கலாம்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு பிரிச்சுக்கிறோம். அப்போ இதை என்னதுன்னா 8 அடுக்கு 2 எக்ஸின் அடுக்கு 2ன்னு இருக்கு. இப்போ நமக்கு ஏனுடைய மதிப்பு மட்டும் தேவை. அப்போ ஏனுடைய மதிப்பு என்னது? ஏ is equal to 8x. இப்போ ஏனுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்ததா பியினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு பி ஸ்கொயருங்கிற இடத்துல என்ன இருக்குன்னா 81 ஒய்யின் அடுக்கு 2ன்னு இருக்கு. இப்போ 81உடைய வர்க்க மூலம் என்னன்னா 9 இன்ட்டு 9. அப்போ ஒய்க்கு வந்து காரணிப்படுத்தும் போது ஒய் இன்ட்டு ஒய் அப்படின்னு சொல்லி பிரியும். இப்போ நம்ம எப்படி எழுதுவோம்? சுருக்கமாக எழுதுனா ஒய் 9 அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 2ன்னு எழுதுவோம். அப்போ நமக்கு பி மட்டும் வேணும் அப்படின்னா 9y. அப்போ ஏ கண்டுபிடிச்சிட்டோம், பி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அந்த முற்றொருமைப்படி நம்ம பிரிக்கலாம். A square minus B square is equal to A plus B A minus பின்னு எழுத சொல்லியிருக்காங்க.
அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 64 எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் 81 ஒய்யின் அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏங்கிற இடத்துல நம்ம என்ன எழுதணும்? 8x 8x plus 9y into 8x minus 9y அப்படின்னு சொல்லி எழுதணும். இப்போ 64 எக்ஸ் அடுக்கு 2 81 ஒய் அடுக்கு 2இன் காரணிகள் 8x plus 9y 8x minus 9y. அடுத்ததாக எடுத்துக்காட்டு கணக்கு 3.7 பார்க்கலாம். காரணிப்படுத்துக. 9 எக்ஸின் அடுக்கு 2 கூட்டல் 30xy கூட்டல் 25 ஒய்யின் அடுக்கு 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு எந்த முற்றொருமை வடிவத்திலையுமே அவங்க காரணிப்படுத்த சொல்லல. முதல்ல நம்ம இதை விரிவு பண்ணி எழுதிட்டு அது எந்த முற்றொருமை வடிவத்தில் இருக்குன்னு சொல்லி முதல்ல கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நம்ம ஒவ்வொரு உறுப்பாக எடுத்து அதனுடைய பெருக்கல் பலனை எழுதுவோம். இப்போ முதல்ல 9 எக்ஸின் அடுக்கு 2 எடுத்துக்கலாம். 9 எக்ஸின் அடுக்கு 2. இதை வந்து நம்ம இதனுடைய, அதாவது 9 அப்படிங்கும்போது அதனுடைய வர்க்க மூலம் இருக்கு, 3 3 9. அப்போ நம்ம பிரிச்சு எழுதுவோம் 3 இன்ட்டு 3. அப்போ எக்ஸின் அடுக்கு 2 என்ன பிரிக்கலாம்? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு பிரிப்போம். அப்போ நம்ம இதை சுருக்கி எழுதணும்னா 3இன் அடுக்கு 2 எக்ஸின் அடுக்கு 2. அப்போ is equal என்ன எழுதுவோம்? 3 எக்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டுட்டு அதனுடைய அடுக்கு 2ன்னு போடுவோம். அடுத்ததா 30xy. 30xy நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 30 வந்து பகா எண்ணம் இல்லை, வர்க்க எண்ணம் இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? 30 மீச்சியமாக எடுத்து பார்க்கணும். மீச்சியமாக எடுத்து பார்க்கலாம். 30 இரண்டாவது வாய்ப்பாடுல எடுக்கும்போது 15 வரும். 15 2 30. திரும்ப மூன்றாவது வாய்ப்பாடுல எடுக்கும்போது 5 3 15. ஐந்தாவது வாய்ப்பாடுல எடுக்கும்போது 1 வரும். அப்போ 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 தான் வந்து இதனுடைய காரணி எடுத்து எழுதுவோம். 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 எழுதுவோம். இதனுடைய பெருக்கல் பலன் எழுதிட்டு எக்ஸ் ஒய் அப்படின்றத தனித்தனியாக எழுதுவோம். எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படி எழுதிக்கலாம். அடுத்ததா 25 ஒய்யின் அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பிரித்து எழுதும் போது என்ன செய்யும்? இதுக்கு வந்து வர்க்கம் இருக்குது, 5 இன்ட்டு 5 அப்படின்னு சொல்லி எழுதிட்டு ஒய்யின் அடுக்கு 2 ரெண்டு தடவை எழுதுவோம். எழுதிட்டு அடுத்து நம்ம சுருக்கி எழுதணும் அப்படின்னா 5 அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 2ன்னு எழுதுவோம். அடுத்ததா 5 ஒய் பிராக்கெட்குள்ளே எழுதிட்டு மொத்தமாக நம்ம அடுக்கு 2 போட்டுக்கலாம். இப்போ நம்ம தனித்தனியாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம இதனுடைய விடையை மட்டும் எடுத்து எழுதி பார்க்கலாம். அதாவது 9 எக்ஸ் அடுக்கு 2 அப்படின்ற இடத்துல 3 எக்ஸின் அடுக்கு 2. அடுத்ததாக 30 எக்ஸ் ஒய் அப்படின்ற இடத்துல என்ன செய்யலாம்? ப்ளஸ் போட்டுட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படின்னு எழுதிக்கிறோம். ப்ளஸ் 5 ஒய்யின் அடுக்கு 2 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். இப்போ இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னா எந்த முற்றொருமை வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் சுருக்கி எழுதுவோம். எப்படின்னா இந்த 3 எக்ஸின் அடுக்கு 2 எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த 2 மட்டும் வெளியே எடுத்துட்டு இந்த 3ஐயும் எக்ஸையும் சேர்த்துக்கிடுவோம். 3x, அடுத்தது 5ஐயும் ஒய்யையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 5 ஒய்யின் அடுக்கு 2 இப்படி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு இந்த முற்றொருமை எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா a square plus 2ab plus b square இந்த முற்றொருமை வடிவத்தில் இருக்குது. அப்போ இதுக்கு இடது பக்கமாக என்ன எழுதியிருப்போம் நம்ம? ஏ பிளஸ் பி the whole square அப்படின்னு சொல்லி எழுதியிருப்போம். அப்போ இந்த முற்றொருமை வடிவத்தில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காரணிப்படுத்தணும். அப்போ நமக்கு தனித்தனியாக நமக்கு ஏயினுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் தேவை. அப்போ ஏயின் அடுக்கு 2 அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்குன்னா 3 எக்ஸின் அடுக்கு 2ன்னு சொல்லியிருக்கு. அப்போ ஏயின் அடுக்கு 2 அப்படின்ற இடத்துல 3 எக்ஸின் அடுக்கு 2ன்னு இருக்கு. அப்போ நமக்கு ஏ மட்டும் வேணும்னா 3x.
அடுத்ததா பியினுடைய மதிப்பு தேவை. பியினுடைய அடுக்கு 2 அப்படின்ற இடத்துல என்ன இருக்குன்னா 5 ஒய்யின் அடுக்கு 2 இருக்கு. 5 ஒய்யின் அடுக்கு 2ன்னு இருக்கு. அப்போ பி மட்டும் நமக்கு தேவைன்னா 5y. இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த a plus பியின் அடுக்கு the whole square அப்படிங்கிற இடத்துல a plus b அப்படின்னா 3x plus 5y the whole square அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். இப்போ நம்ம இதை காரணிப்படுத்தி எழுதணும் அப்படின்னா அடுக்கு இல்லாமல் எழுதணும். அப்போ ரெண்டு தடவை நம்ம எழுதணும். அதாவது 3x plus 5y ப்ராக்கெட்டில் போட்டு திரும்ப ஒருக்க 3x plus 5yன்னு எழுதணும். அதை மைனஸ்லாம் போடக்கூடாது, ரெண்டுமே ப்ளஸில் தான் போடணும். ஏன்னா ப்ளஸில் தானே அடுக்கு 2 போட்டிருக்காங்க, அதனால இதை தான் வந்து இதனுடைய காரணிகள். அடுத்ததா எடுத்துக்காட்டு கணக்கு 3.8 பார்க்கலாம். காரணிப்படுத்துக. 4x அடுக்கு 2 மைனஸ் 4xy plus y அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. இது முதல்ல எந்த முற்றொருமை வடிவத்தில் இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு தனித்தனியாக உறுப்புகளை எடுத்து எழுதி அதனுடைய பெருக்கல் பலன்படி எழுதலாம். 4x அடுக்கு 2 நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இது வந்து வர்க்க மூலமாக இருக்குது. அதாவது 2 இன்ட்டு 2இன் வர்க்க மூலம், 2இன் வர்க்க மூலம். அடுத்ததா எக்ஸை வந்து எப்படி பிரிப்போம், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு பிரிப்போம். அப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் சுருக்கி கொண்டு வரணும்னா 2இன் அடுக்கு 2 எக்ஸின் அடுக்கு 2. அப்போ இதை எப்படி கொண்டு வருவோம், 2x ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதிட்டு மொத்தத்தில் நம்ம அடுக்கு 2ன்னு சொல்லி எழுதலாம். அடுத்ததா 4xy அப்படிங்கிறத அதே போல் 2 இன்ட்டு 2ன்னு எழுதிட்டு எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்ததா ஒய்யின் அடுக்கு 2 நம்ம என்ன எழுதணும், ஒய் இன்ட்டு ஒய்ன்னு தான் நம்ம வந்து பிரிக்க முடியும். அப்போ நம்ம சுருக்கமாக எப்படி எழுதணும்னா ஒய்யின் அடுக்கு 2ன்னே நம்ம எழுதிக்கலாம். இப்போ அவங்க கொடுத்துருக்க கணக்கை எடுத்து எழுதிக்கலாம். 4x அடுக்கு 2 மைனஸ் 4xy plus ஒய்யின் அடுக்கு 2. இதை நம்ம மாறுபடுத்தி எழுதலாம். எப்படின்னா நம்ம விரிவுபடுத்தி எழுதியிருக்கோம். 2x அடுக்கு 2ன்னும் 4xyயை 2 இன்ட்டு 2 இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ஒய்ன்னும் ப்ளஸ் ஒய்யின் அடுக்கு 2ன்னு சொல்லி எழுதிக்கலாம். எழுதிட்டு இன்னும் கொஞ்சம் சுருக்கலாம். இந்த 2 எக்ஸின் அடுக்கு 2 எழுதிக்கலாம். அப்படியே இந்த வந்து 2ங்கிறத முழுசாக அப்படியே வச்சுக்கிருவோம். அடுத்ததாக 2 எக்ஸ்ன்னு போட்டுட்டு ஒய்யை நம்ம தனியாக எழுதிக்கலாம். ப்ளஸ் ஒய்யின் அடுக்கு 2 அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம இது பார்க்குறதுக்கு நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா எந்த முற்றொருமை வடிவத்தில் இருக்குன்னா ஏ அடுக்கு 2 மைனஸ் 2ab minus இருக்கக்கூடாது, 2ab plus பியின் அடுக்கு 2 அப்படின்னு சொல்லி முற்றொருமை வடிவத்தில் இருக்குது. இதுக்கு இடது பக்கமாக என்ன இருக்கும், a minus b the whole ஸ்கொயர்டுன்னு இருக்கும். அப்போ நமக்கு ஏனுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் தேவை. அப்போ முதல்ல ஏயின் அடுக்கு 2ங்கிற இடத்துல என்ன இருக்குது, 2 எக்ஸின் அடுக்கு 2ன்னு இருக்குது. அப்போ ஏயின் அடுக்கு 2ங்கிற இடத்துல 2 எக்ஸ் அடுக்கு 2ன்னு சொல்லி இருக்கு. அப்போ நமக்கு ஏ மட்டும் வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அந்த அடுக்கு இல்லாமல் நம்ம எழுதுவோம் 2x. அதே போல் பியினுடைய இடத்துல என்ன இருக்குது, பியின் அடுக்கு 2ங்கிற இடத்துல ஒய்யின் அடுக்கு 2ன்னு இருக்குது. அப்போ நமக்கு பி மட்டும் வேணும்னா ஒய். அப்போ ஏயினுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு.
இப்போ இதனுடைய காரணிகளாக நம்ம எழுதணும். அப்போ 2x minus Y, இன்னொரு தடவை 2x minus Y அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். அடுத்ததாக எடுத்துக்காட்டு கணக்கு 3.9 பார்க்கலாம். காரணிப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவை கொடுத்துருக்காங்க. இந்த கோவையை நம்ம முதல்ல எடுத்து எழுதிக்கிடுவோம். எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் 2xy plus ஒய்யின் அடுக்கு 2 மைனஸ் இசட்டின் அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம காரணிப்படுத்தணும்னா இந்த கோவையை நம்ம இரண்டு உறுப்புகளாக பிரிச்சுக்கலாம். நான் ப்ராக்கெட்டுக்குள்ள எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் 2xy plus ஒய்யின் அடுக்கு 2 அப்படின்னு பிரிச்சுட்டு மைனஸ் இசட்டின் அடுக்கு 2 அப்படின்னு சொல்லி இரண்டு உறுப்புகளாக நம்ம பிரிச்சிருக்கலாம். இப்போ முதல் உறுப்பை பார்க்கும்போது நமக்கு ஒரு முற்றொருமை ஞாபகம் வருது. என்னன்னா a square minus 2ab plus b square அப்படின்ற முற்றொருமை வந்து ஞாபகப்படுத்தலாம். இப்போ இந்த முற்றொருமைக்கு இடது பக்கமாக என்ன இருக்கும்? A minus b the whole square அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போ இது ரெண்டும் சமம் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த வடிவத்தில் இந்த உறுப்பை வந்து நம்ம இந்த வடிவத்துக்கு கொண்டு வருவோம். கொண்டு வரணும்னா ஏயினுடைய மதிப்பு பியினுடைய மதிப்பு நமக்கு தனித்தனியாக தேவை. இப்போ ஏயின் அடுக்கு 2 அப்படின்ற இடத்துல நம்ம பிரிச்சிருக்கக்கூடிய இந்த உறுப்புல என்ன இருக்கு? எக்ஸின் அடுக்கு 2ன்னு இருக்கு. அப்போ a square is equal to x ஸ்கொயர்டுனா நமக்கு ஏ என்னது? எக்ஸ்ன்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்து பி ஸ்கொயர்டு அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்கு? ஒய் ஸ்கொயர்டு இருக்கு. ஒய் அடுக்கு 2ன்னு இருக்கு. அப்போ பி வேணும் அப்படின்னா நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ ஏவும் பியும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம a minus b the whole square அப்படின்ற அமைப்புக்கு கொண்டு வரணும் அப்படின்னா x minus y the whole ஸ்கொயர்னு கொண்டு வருவோம். அதாவது a minus b the whole square is equal to x minus y the whole square அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அப்போ இந்த உறுப்புக்கு, அதாவது இந்த உறுப்புக்கு இது சமம் அப்படிங்கிற போது இந்த உறுப்புக்கு இது சமம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அதாவது x minus y the whole ஸ்கொயர்னு சொல்லி எழுதிக்கிறோம். இந்த முதல் உறுப்புக்கு பதிலாக நம்ம இதை எழுதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இரண்டாவது உறுப்பு அதை அப்படியே எழுதிக்கலாம். இசட்டின் அடுக்கு 2 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இந்த கோவையை நம்ம இன்னொரு முற்றொருமைப்படி நம்ம பிரிக்கலாம். எப்படின்னா இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த உறுப்பை ஏ ஸ்கொயர்டு அப்படின்னும் இதை பி ஸ்கொயர்டு அப்படின்னு வச்சு பார்த்தோம்னா a squared minus b squared அப்படின்னம்னா நமக்கு இந்த முற்றொருமைப்படி இதை எப்படி எழுதுவோம்? A plus b into a minus b அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். அப்போ இதை நம்ம பிரிக்கணும்னாலும் ஏயினுடைய மதிப்பு பியினுடைய மதிப்பு நமக்கு தேவை. அப்போ ஏ ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்குது? X minus y the whole square இருக்குது. X minus y the whole square அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ நமக்கு ஏ மட்டும் வேணும்னா என்ன செய்வோம்? அந்த அடுக்கு 2 இல்லாமல் எழுதுவோம். எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்னு மட்டும் எழுதுவோம். இப்போ பி ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்குது? இசட் ஸ்கொயர் இருக்குது. இசட்டின் அடுக்கு 2ன்னு இருக்குது. அப்போ பி மட்டும் வேணும்னா இசட். இப்போ நம்ம ஏயினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த முற்றொருமையில் பியினுடைய மதிப்பும் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நம்ம a square minus b square அப்படிங்கிற இந்த முற்றொருமையில் எப்படி பிரிக்கணும்? நம்ம காரணிகளாக பிரிக்கணும்னா a plus b a minus பியாக பிரிக்கணும். இப்போ ஏயினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு, பியினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த உறுப்புக்கு பதிலாக நம்ம எடுத்து எழுதுவோம். இந்த கோவைக்கு பதிலாக நம்ம இந்த முற்றொருமைப்படி நம்ம எழுதுவோம். ஏ பிளஸ் பி அப்படின்றா ஏங்கிற மதிப்பு என்ன? அந்த எக்ஸ் மைனஸ் ஒய், இது முழுவதுமே வந்து ஏ. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டு ப்ளஸ் பி அப்படின்னு இருக்குது. ப்ளஸ் போட்டுக்கலாம். பியில் என்ன இருக்குன்னா இசட். அடுத்ததா ஏ மைனஸ் பி அப்படின்னு இருக்கு. ஏ அப்படிங்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்னு எழுதிக்கிடுவோம். மைனஸ் பி அப்படின்னு இருக்கிறதுனால மைனஸ் போட்டுட்டு இந்த பியினுடைய மதிப்பு இசட் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிடுவோம்.
இப்போ நம்ம விட எழுதும்போது, எடுத்து எழுதும்போது எப்படி எழுதணும்னா எக்ஸின் அடுக்கு 2, அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின் எழுதிக்கிட்டு எக்ஸின் அடுக்கு 2 2 xy plus y அடுக்கு 2 மைனஸ் இசட் ஸ்கொயர்டின் காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு நம்ம கண்டுபிடிச்ச காரணிகளை எழுதிடலாம். X minus y plus z, x minus y minus z அப்படின்னு சொல்லி எழுதிடலாம்.